வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயத்தை பத்தி பார்க்க போறோங்க. அதாவது எல்லாருக்குமே பண தேவைகள் அப்படின்றது இருக்குது. அந்த பண தேவைகளுக்காக ஒரு சில இடங்கள்ல லோன் வாங்கிடுறாங்க, அல்லது கடன் வாங்கிடுறாங்க, அல்லது கைமாத்தா வாங்கிடுறாங்க. இப்படி வாங்கி அதை சரியா ஹேண்டில் பண்ண தெரியாம மீன் மீண்டும் மீண்டும் வந்துட்டு இது போன்ற கடனுக்குள்ள போய் மாட்டிக்கிறாங்க. அப்படி இருக்கிற சமயத்துல எவ்வளவோ வந்துட்டு அசிங்கங்கள் நடந்திருக்கலாம், எவ்வளவோ வசைப்பாடல்கள் போக விட்டு பின்னாடி பேசியிருப்பாங்க, என்னென்னமோ சொந்தக்காரங்களா இருக்கட்டும், பக்கத்து வீட்டுக்காரங்க, அலுவலகம், எதுவாக இருந்தாலும் யார் என்ன வேணா உங்களை ஒரு குறை சொல்லியிருக்கலாம். ஆனா தயவு செய்து நான் சொல்றேன், எந்த இடத்துலையும் நீங்க துவண்டு உட்காந்துடக்கூடாது. ஏன் அப்படின்றத இந்த ஒரு பதிவுல நான் சொல்லியிருக்கிறேன். முழுமையா பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கே புரிய வரும் அது ஏன் அப்படின்றது. அப்ப இந்த வீடியோல ஃபினான்ஷியல் அட்வைஸான்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. இந்த வீடியோ ஃபினான்ஷியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது. நான் ஃபினான்ஷியல் அட்வைசரும் கிடையாது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் பர்பஸ்க்காகவும் நாலேஜ் பர்பஸ்க்காகவும் மட்டுமே உருவாக்கப்பட்டது. சரி, ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அண்ட் நம்ம கிட்ட ஒரு சில நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, நான் iQOO Neo ten R mobile வாங்கியிருந்தேன், அதனுடைய ரிவ்யூ போடுங்க பிரதர்ன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அது நமக்கு டைம் இல்லை அப்படின்ற ஒரு காரணத்தினால அது போட முடியல. அதாவது இந்த மொபைல் சூப்பராக இருக்குங்க, நான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், நல்லாவே இருக்குது. இந்த மொபைல் மாடல் என்னன்னா ஐக்யூ நியோ டென் ஆர். இதனுடைய விலை இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. இஎம்ஐல தான் நான் போட்டிருக்கேன் நான். ஓகே, இந்த மொபைல் அப்படின்றது ரொம்ப சூப்பராகவே இருக்கு. அடிப்புடிக்கு தாங்குது, நல்லா ஃபாஸ்ட்டாக வீடியோ எடிட்டிங்க்கு ஒர்க் ஆகுது. ஸோ கேமரா குவாலிட்டி நல்லா இருக்குது. இதை பற்றி நம்ம தனித்தனியாக போடணும்னா அதுக்கு நிறைய வேலைகள் இருக்குங்க. ஸோ அதனால் என்னால் அந்த வீடியோ போட முடியல. வேற ஏதாவது கேள்விகள் இருந்தால் கீழே சொல்லுங்க. இல்லை எனக்கு டைம் கிடைக்கக்குள்ள கண்டிப்பாக நான் இதுக்கான வீடியோஸ் அப்படின்றது கொடுக்குறேன். அண்ட் அதே போல் இந்த ஒரு மொபைலை நீங்கள் பை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே லிங்க் இருக்கு, நீங்கள் மறக்காம உங்களுக்கு தேவைன்னு இருந்தால் மட்டும் ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு மரத்துல காக்கா கூடு கட்டி முட்டை வச்சிருக்குது. அந்த காக்காவுடைய வேலை என்னன்னா, அந்த முட்டையை கரெக்டா பாதுகாத்து அந்த முட்டையில இருந்து குட்டி காக்காக்கள் வெளியில வரணும் அப்படின்றதுக்காக ரொம்ப பாதுகாப்பா அந்த கூடை விட்டு வெளியிலேயே போக மாட்டேங்குது. உணவுக்கு கூட போகல, மற்ற காக்காக்கள் தான் இதுக்கு உணவுகள் அப்படின்றத எடுத்து கொடுக்குது. அப்போ குறிப்பிட்ட காலங்கள் வந்ததுக்கு அப்புறம் அந்த முட்டையில இருக்கக்கூடிய காக்கா குஞ்சுகள் வெளியில வர ஆரம்பிக்குது. காக்கா குஞ்சுகள் தான் சொல்லுவீங்க, அது தப்பா எடுத்துக்காதீங்க. காக்கா குஞ்சுகள் அதுல இருந்து வெளியில வர ஆரம்பிக்குது. அப்படி வெளியில வந்த உடனே எல்லாத்துக்கும் இந்த பெரிய காக்காவாகப்பட்டு ட்ரைனிங் கொடுக்குது. இப்படிதான் சாப்பிடணும், இப்படிதான் பறக்கணும், இந்த அளவுக்கு தான் போகணும் அப்படின்ற மாதிரி வந்து ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பிக்குது. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு அப்படியே அந்த காக்காக்கள் வளர ஆரம்பிக்குதுங்க. எங்க போனாலும் ஒன்னாதான் போகும், எங்க போனாலும் ஒன்னாதான் வேட்டையாடும், எல்லாத்தையுமே ஒன்னாதான் பண்ணிக்கிட்டு இருக்குது. குறிப்பிட்ட நாள் வர்ற வரைக்கும் அவங்களுடைய அம்மா காக்கா வந்துட்டு கூடவே இருந்து எல்லாத்துக்கும் வழி நடத்தி கொடுக்குது. அப்ப இதுங்க எல்லாமே அம்மா சொல்ற விஷயங்களை அப்படியே கேட்டு கத்துக்கிட்டு அப்படியே அடுத்த கட்டத்துக்கு அவங்களுடைய வாழ்க்கையை வந்துட்டு மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஒரு காலங்கள் வர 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 இந்த காக்கா குஞ்சுகள் வந்து பெருசாயிடுச்சு. இப்போ ஒரு காக்காவா அதுவும் வந்து மாறிடுச்சு, அதாவது ஒரு அடல்ட்டா மாறிடுச்சு. இப்ப அதுங்க என்ன செய்யுதுன்னா தனியா வேட்டையாடணும்னு முடிவு பண்ணுது. அப்போ தன்னுடைய அண்ணன் தம்பி எல்லாத்தையுமே கூட்டிக்கிட்டு அந்த காக்காக்கள் என்ன செய்யுதுன்னா, அந்த அடல்ட் காக்காக்கள் போய் வேட்டையாட ஆரம்பிக்குது. வேட்டையாட போகும் பொழுது திடீர்னு பாத்தீங்கன்னா மேகமூட்டமா ஆகுது.
அதுல ஒரே ஒரு காக்காய்க்கு மட்டும் அந்த மேகத்தை கிழிச்சுக்கிட்டு மேல போகணும் அப்படின்ற ஒரு ஆசை. அப்ப என்ன செய்யணும்னா தன்னுடைய ரெக்கைய வேகமா அடிக்க ஆரம்பிக்குது. அதுவும் மற்ற காக்காக்களை விட அதிக உயரம் அப்படின்றது எழ ஆரம்பிக்குது. அப்ப என்ன ஆகுதுன்னா பிற காக்காக்கள் அதுகிட்ட சொல்லுது, நீ இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது, மின்னல் அடிக்குது பாரு, நீ செத்துருவ, அதுக்குள்ளெல்லாம் போகக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லுது. அப்ப இந்த காக்கா என்ன செய்யுதுன்னா மறுபடியும் கீழேயே வந்துடுது. ஆமா கரெக்டு தான், நம்ம அதுக்குள்ள போயிட்டு இவ்வளவு பெரிய வெளிச்சம்லாம் வருது, நம்ம என்ன ஆகுறது, நம்ம செத்துருவோம் அப்படின்ற மாதிரி அது கீழே வர ஆரம்பிக்குது. இப்படியே காலங்கள் போகுது. ஒரு கட்டத்துல காக்காக்கள் அனைத்தும் அமைதியா உக்காந்து கீழே இருக்கக்கூடிய இரைகளை தின்னுகிட்டு இருக்குது. அப்போ அந்த மேல பறந்தது பாத்தீங்களா ஒரு காக்கா, அதுக்கு மட்டும் ஒரு யோசனை ஓடிக்கிட்டே இருக்குது. நான் ஏன் இந்த சாப்பிட்றேன், இது எனக்கு வேணாம், எனக்கு வந்துட்டு ஃப்ரெஷ்ஷா நான் வேட்டையாடி தான் சாப்பிடணும், நான் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் அதுக்குள்ள வந்துகிட்டே இருக்கு. இது எனக்கான உணவு இல்லையோ அப்படின்ற மாதிரி, நான் ஏன் இவ்வளோ கீழே மட்டும் பறக்கிறேன், என்னால முடியுமே, நான் மேலேயும் பறக்கலாமே அப்படின்ற மாதிரி அது யோசிச்சுக்கிட்டே இருக்கு. அப்ப இன்னொரு காக்கா வந்து அதுக்கிட்ட சொல்லுது, நீ இப்படி எல்லாம் யோசிக்க கூடாது, ஏன்னா நமக்கு இது மட்டும்தான், இதை தாண்டி நீ போனீன்னா கண்டிப்பா நீ இறந்துடுவ, இந்த மாதிரி தவற செய்யவே செய்யாத அப்படின்னு சொல்லி அதை அட்வைஸ் பண்ணவும் இதுவும் அதையே கேட்டுக்குது. ஒரு காலகட்டத்துல அதாவது வந்து இயற்கை தள்ளும், அந்த இயற்கை தள்ளக்கூடிய விஷயம் இந்த காக்காய்க்கு நடக்குது. இந்த காக்கா வந்துட்டு கூட்டமா பறந்துட்டு இருக்கக்குள்ள வானத்துல பறந்துட்டு இருக்காங்க, ஓரளவுக்கு ஹைட்ல தான் பறந்துட்டு இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில திடீர்னு மழை பெய்ய ஆரம்பிக்குது, திடீர்னு வந்துட்டு மின்னல் அடிக்க ஆரம்பிக்குது. அப்போ இந்த காக்கா மேல போகணும் போகணும் முயற்சி செஞ்சுட்டு இருந்து பாத்தீங்கன்னா, அந்த காக்கா என்ன செய்யுதுன்னா மேல பாக்குது. மேல பார்த்தோம்னா மேகத்துக்கு மேல எந்த மழையும் கிடையாது. அப்ப இந்த காக்கா என்ன முடிவு பண்ணுதுன்னா, அப்ப நம்ம எல்லாருமே அங்க போயிடலாம், அங்க போனா நம்ம மேல வந்து தண்ணி படாது, நம்ம வந்துட்டு தாராளமா நினையாம இருக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி மற்ற காக்காய்களை கூப்பிடுது. கூப்பிட்ட உடனே நானா வரல, உயிர் தப்பிக்கணும், நம்ம எங்கேயாவது போய் வந்துட்டு ஒளிஞ்சுக்கணும், ஏதாவது பொந்துல போய் ஒளிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அப்ப அந்த காக்கா என்ன செய்யுதுன்னா எல்லாமே கீழே போயிடுதுங்க. அப்ப இது மட்டும் என்ன பண்ணுதுன்னா கீழே போக முயற்சி செய்யும் பொழுது ஒரு மின்னல் வந்துட்டு சருன்னு அது கிட்ட போகுது. கிட்ட போன உடனே இது பயந்துகிட்டு ரக்கைய வேகமா ஒரு அழுத்து அழுத்துறவங்க சருன்னு வந்துட்டு அந்த காத்தை கிழிச்சுக்கிட்டும் அந்த மேகத்தை கிழிச்சுக்கிட்டும் அந்த மேகத்துக்கு மேல போய் இந்த காக்காவாகப்பட்டது நின்றுது. நின்ன உடனே இதுக்கு ஒண்ணுமே புரியல, எப்படிடா நம்ம இவ்வளவு தூரம் இங்க வந்தோன்னு சொல்லி மறுபடியும் ரக்கையை இன்னும் வேகமா அடிக்க ஆரம்பிக்குது. அவ்வளவு வேகம், அந்த மின்னலுக்கு ஈடு கொடுக்குற அளவுக்கு வந்துட்டு அதனுடைய வேகம் அப்படின்றது இருக்குது. அந்த அளவுக்கு வேகமா போக ஆரம்பிக்குது. இதை பார்த்த உடனே அதுக்கு ஒரே சந்தோஷம். என்னடா அப்படின்னு பார்த்தா அது காக்கா இல்லைங்க, கழுகு. ஒரு வேடன் வேட்டையாடும் பொழுது கழுக தெரியாம வேட்டையாடிடுறான். அவன் எய்த அம்பு அந்த கழுகு மேல பட்டுருது தெரியாதனமா. அப்போ உயிருக்கு போராடிய அந்த கழுகு தன்னுடைய வந்துட்டு கூட்டில் இருந்த முட்டையை எடுத்துட்டு போயிட்டு அந்த காக்கானுடைய கூட்டில போட்டுருச்சு.
என்னதான் காக்காவே அந்த முட்டையை அடகாத்து அதை வந்துட்டு ஒரு அம்மாவாகவே இந்த கழுகு குஞ்சு எடுத்து ஏத்துக்கிட்டு இருந்தாலும் அதனுடைய இயற்கை சுபாவம் மாறவே மாறாது. அதனுடைய இயற்கை உயர பறக்கிறதும் மின்னல் வேகத்துல வேட்டையாடுறதும் தான். அப்போ இதுதான் நீங்க. உங்களை சுத்தி எவ்வளோ பேரு ஏ அதை பண்ணாத, இதை பண்ணாத, அதை செய்யாத, இதை செய்யாத, நீ அப்படி ஆயிடுவே இப்படி ஆயிடுவேன்னு ஆயிரத்தெட்டு நோனங்கட்டத்தை சொல்லிட்டு இருக்கலாம். தப்பா நினைச்சுக்காதீங்க, கோவம் வந்துருச்சு. இந்த மாதிரி சொல்லி சொல்லிதான் என்னையும் ஒரு கட்டத்துல அமுக்கிக்கிட்டே இருந்தாங்க. அதெல்லாம் தப்பு, பண்ணக்கூடாது, நீலாம் அங்கெல்லாம் போகக்கூடாது, நீ இதை பண்ணக்கூடாது, இந்த வேலைக்கு போகக்கூடாது, இது பிரச்சனை வந்துடும் அப்படின்ற மாதிரி என்னை சொல்லி அமுக்கிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்துல நான் என்ன செஞ்சேன், நீ ஆயிரம் சொல்லு, நீ என்ன வேணா சொல்லிட்டு போ, நான் என் வேலையை பார்த்துட்டு போறேன். ஏன்னா நீங்க வந்து காக்கா காக்கா கூட்டங்கள், நீங்க இந்த உயர்ந்தான், காக்காவை மட்டுமா சொல்லல, இந்த உயர்ந்தான் நீங்க பறப்பீங்க. ஆனா என்னுடைய சுபாவம் கழுகு, நான் இதை விட பல மடங்கு உயரத்துல பறந்தாலும் கீழே இருக்கக்கூடிய இரை என்னுடைய கண்ணுக்கு பக்கத்துல இருக்கிற அளவுக்கு தெரியும். அப்ப இந்த அளவுக்கு திறமைகளை வச்சுக்கிட்டு நான் காக்கா கூடவே கீழேயே சுத்திக்கிட்டு கிடந்தேன்னா வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா வாழ்க்கையாகப்பட்டது அப்படியே என்ன சோழியை முடிச்சுக்கிட்டோம். அதனாலதான் சொல்றேன், ஸோ தயவு செய்து உங்களுக்குள்ள இருக்கிற விஷயத்த வெளியில கொண்டு வாங்க. இந்த கடன் அப்படின்ற ஒரு பிரச்சனையை வச்சு நீங்க இவ்வளவுதான் அப்படின்ற ஒரு முடிவுக்குள்ள வந்துடாதீங்க. இதை தாண்டி உங்களால நிறைய சாதனைகள் அப்படின்றத படைக்க முடியும். நிறைய பேர் தன்னுடைய வாழ்க்கைய இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிறாங்க. ஏன்னா இந்த ஃபீல்டுல நான் இருக்கிறதுனால நான் நிறைய பேரை பார்க்கறேன், அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு எனக்கு வந்துட்டு ஓரளவுக்கு கணிக்க முடியுது. ஸோ முழுசா என்னால் வந்து பெருசா கணிக்க முடியல அப்படின்னாலும் அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்குதுன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஆஸ் அ ஹியூமனா என்னால் புரிஞ்சிக்க முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்படிதான் நம்மளுடைய வாழ்க்கையை நிறைய பேர் வந்து தடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. தயவு செய்து நீங்க ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்குள்ள போறேன், என்டர்டைன்மெண்ட் தான் எனக்கு லைஃப்பை கொஞ்சம் வந்துட்டு ஆல்ரெடி கடன் பிரச்சனை இருக்கேன், நான் ஒரு என்டர்டைன்மெண்ட்ல போனால் கொஞ்ச நேரம் நிம்மதியா இருப்பேனே அப்படின்ற மாதிரி போனீங்கன்னா அது பொழுதுபோக்கு, உங்களுடைய பொழுதை போக்கிவிடும். உங்களுக்கு நாலேஜையும் உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கான ஊந்துதலையும் அது கொடுக்காது அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ தயவு செய்து பொழுதுபோக்கு அப்படின்றது மனுஷனுக்கு முக்கியம். ஆனா நீங்க இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில பொழுதுபோக்கெல்லாம் கிடையாது. கடினமா உழைக்கணும். கடினமா உழைச்சி அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆயிட்டு நம்ம ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுக்கக்கூடிய நேரம் வரும், அப்ப நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அது அதுக்குன்னு தனித்தனியா நேரம் ஒதுக்கி பண்ணிக்கோங்க. ஸோ இதை சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் உருவாக்கியிருந்தேன். ஸோ எனக்கும் சந்தோஷமா இருக்கு இதெல்லாம் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறது. நான் படிச்ச விஷயம் அப்படியே மண்டைக்குள்ளேயே இருக்குதா, இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன், இதெல்லாம் உள்ளேயே இருக்கிறதுனால இது யார்கிட்ட சொல்லி ஆகணுமே தோணிட்டே இருந்துச்சு. அதனாலதான் நம்மளுடைய வீடி தமிழை இதை நான் கொண்டு வந்தேன். ஓகே கைஸ், இந்த வீடியோ இந்த கான்செப்ட் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. ஏன் பிடிச்சிருக்கு, எப்படி பிடிச்சிருக்கு, உங்களுக்கு எந்த அளவுக்கு இது ஊந்துதலை கொடுக்குது அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.